தரங்கம்பாடி அருகே திருக்கடையூரில் அண்ணாவின் பிறந்த நாளை முன்னிட்டு அலங்கரித்து வைக்கப்பட்ட அவரது திருவுருவ படத்திற்கு திமுகவினர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். தொடர்ந்து ஓரணியில் தமிழ்நாடு இயக்கத்தின் உறுதிமொழியை ஏற்றுக்கொண்டனர். பேரறிஞர் அண்ணாவின் நூற்று பதினேழாவது பிறந்த நாள் கொண்டாடப்படுகிறது. இதையொட்டி பல்வேறு அரசியல் கட்சி நிர்வாகிகளும் பிறந்த நாளை கொண்டாடி வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக மயிலாடுதுறை மாவட்டம் செம்பனார் கோவிலில் திமுக சார்பில் திருக்கடையூர் பேருந்து நிறுத்தம் எதிரே அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த அண்ணாவின் திருவுருவ படத்திற்கு செம்பனார் கோவில் மத்திய ஒன்றிய செயலாளர் அமிர்தா விஜயகுமார் தலைமையில் ஏராளமான திமுகவினர் மாலை அணிவித்து மலர்தூவி மரியாதை செலுத்தினர். பின்னர் ஓரணியில் தமிழ்நாடு இயக்கத்தை முன்னிறுத்தி உறுதிமொழியை ஏற்றுக்கொண்டனர். பின்னர் பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கி அண்ணாவின் பிறந்த நாளை கொண்டாடினர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.